அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அவங்க நிறைய பேர் இன்றைக்கும் படித்தும் பார்த்தீங்கன்னா நிறைய தற்குறிகளாக தாங்க இருக்கானோ. படிச்சிருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சபை நாகரிகம்னா என்னன்னே தெரில. ஒரு இடத்துல வந்து எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியலங்க. ஆனால் சில பேர் படிக்காதவங்க கூட சில இடத்துக்கு போனாங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல நடந்துக்கிட்டாங்க. ஆனால் சில தற்குறிகள் படிச்சிருந்தும் இன்றைக்கும் அடிமுட்டாளாக தாங்க இருக்காங்க. அப்படி தான் ஒரு சம்பவம் ஒன்று நட நேற்று நடந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்குது. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த யூனிவர்சிட்டியில் வந்து பட்டமளிப்பு விழா நடந்துட்டு இருந்திருக்குது. அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிட்டதுக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு வந்து ஆளுநர் வந்திருக்காரு. அவர் தான் வந்து அங்கே வந்து படித்து முடித்த முன்னாள் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் கொடுத்துருந்துருக்காரு, டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்துருந்துருக்காரு. அப்போ வந்து அந்த மா மாணவிகள் ஒருத்தரங்க ப பட்டம் வாங்கிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க ஆளுநர் கையில். அப்போ அங்கே ஒரு மாணவி வந்து அந்த பட்டத்தை வந்து ஆளுநர் கையிலால் பார்த்தீங்கன்னா வாங்காமல் அதுக்கு பக்கத்தில் இருந்த துணைவேந்தர் கையால் வந்து அந்த லே லேடி வாங்கியிருக்காங்க அந்த பட்டத்தை. உடனே இது பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர்லாம் இதுக்கு நீங்கள் என்னமா ஆளுநர் கையால் நீங்கள் மட்டும் வாங்கலை அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஆளுநர் கையால் நான் வந்து பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. உடனே எங்கள் உள்ள மீடியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெருசாக ஆக்கிட்டாங்க ஊதி. அதாவது இங்கே பாருங்கள், ஆளுநர் கையால் பட்டம் வாங்க மறுத்த மாணவி அப்படின்னு போட்டு பெரிய பிளாஸ்டிக் நியூஸாக போட்டாங்க. கேட்டதுக்கு வந்து தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஆளுநர், அதனால் வாங்கலையா அந்த பெண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை ஒரு புரட்சியாளர் மாதிரி பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு இது பில்டப் பண்ணி விட்டாங்க. இந்த திமுகவும் சரி, திமுகவுடைய ஆதரவாளரும் சரி. உண்மையிலேயே அந்த பெண்ணு யார் அப்படிங்கன்னா நிறைய பேர் பார்க்கும்போது ஏதோ மாணவின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மா மாணவி கிடையாது, முன்னாள் மாணவி, இன்னாள் மாணவி கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து கிட்டத்தட்ட ப ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கக்கூடிய தற்கூரி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த அரியர்லாம் கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வாங்குறது இந்த தற்கூரி தாயொலி. இந்த தற்கூரியோட பேர் என்ன பேர் அப்படின்னா ஜூன் ஜோசப்பு. இவங்க யார் அப்படின்னா முதல்ல நாகர்கோயிலில் கோட்டாரில் பார்த்தீங்கன்னா ராஜன் அப்படிங்கிறோட துணை செயலாளரோட மனைவி தான் இவங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கா ஊப்பி, அதாவது பக்கா திமுகவோட கொத்தடிமை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய கணவர் ராஜன் அப்படிங்கிற சொல்லி தான் இந்த மாதிரி அங்கே போய் ஆளுநரை புறக்கணிச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நிறைய இந்த தமிழக மீடியாக்களும் சரி, இந்த திமுக ஆதரவான மீடியாக்களும் ஏதோ வந்து தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படுதா ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வந்து பட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்களாம். அப்படி நீங்கள் இப்போ புறக்கணிச்சிங்கன்னா அமைச்சர்களுக்கெல்லாம் இவங்க தான் பதவி பிரமாணம் செய்து வச்சாரு ஆளுநர். அவங்களாம் ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதாண்டா உங்களுக்கு உண்மையிலே மான ரோசம் இருந்தா. ஆ ஏன்னா தமிழருக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்னு ஆளுநர்னு சொல்லி இந்த லேடி சொல்லுவாங்க. இவ பேர் என்ன பேர் இருப்பாங்க, ஜூன் ஜோசப்பு. சுத்தமான தமிழ் பேர் பார்த்தீங்களா? இவங்க வந்து தமிழருக்கு ஆதரவாக செயல்படலான்ட்டு. ஆ ஏன்னா அதாவது இந்த புரட்சியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வராங்க பாருங்க. முதல்ல இந்த ஜூலின்னு ஒருத்தி வந்தா, அதுக்கப்புறம் இந்த த தமிழிசை வந்து ஒரு ஃப்ளைட்டில் வரும்போது தூத்துக்குடி வரும்போது சோபியான்னு ஒரு பெண் வந்து பிஜேபி ஒழிக்குன்னு சொன்னால், இப்போ இந்த தற்கொலை தாயொலி வந்திருக்குதா ஜூன் ஜோசப்னு. அது எப்படிடா இந்த மாதிரி புரட்சியாளர்லாம் ஒரே மாதிரி ஒரு இதுலேருந்து வரீங்க என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் இந்த ஜூன் ஜோசப் வந்து இன்றைக்கி புரட்சியாளராக ஒரு போராட்டவாதியாக இருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் விதைப்பட்டது யார் தெரியுமாங்க? இந்த ஜூலிங்கிறவ தான். இவ தான் போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பெரிய வீரத்தமிழ்ச்சி மாதிரி பில்டப் போட்டானோ. ஆனால் கடைசியாக என்ன தெரிஞ்சது, அவள் வந்து பக்கா ஊபி கொத்தடிமை, அதாவது திமுகவோட கொத்தடிமைன்னு தெரிஞ்சது. அதே அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன் ஜோசப் வந்து பட்டம் வாங்கிட்டு வெளியில் வரதுக்குள்ளே இவளோட வண்டவாளங்கள்லாம் எடுத்து வெளியே விட்டானோ டீட்டெயில் போகிறான். இவ வந்து தான் நாகர்கோயிலில் கோட்டா இருக்கக்கூடிய திமுகவோட துணை செயலாளர் கூட மனைவிங்க, ராஜன் அப்படிங்கிறோட மனைவி தான் இவ. பக்கா டிஎம்கே குடும்பம் இது பூராமே. இது வந்து திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா செயல்படுத்திருக்கானவங்க அந்த ஆளுநரை பூரா அவமதிக்கணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து ஆளுநருக்குலாம் அவமரியாதே கிடையாது. அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகரியம் கரைஞ்சி அதில் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் இந்த பெண்ணு தான் வந்து படிச்சிருந்தும் பார்த்தீங்கன்னா சரியான தற்கூரியாக இருந்திருக்கு, ஒரு சபை நாகரிகம் கூட தெரியாமல். உண்மையிலே பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு இப்போ படிக்கக்கூடியவங்க அரசியல் படிக்கலாம். ஆனால் வந்து போகிற இடத்துல இந்த காலேஜில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது. உண்மையிலே அந்த பட்டத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வெளியில் வந்து ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு அவமதிக்கக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடாது. உண்மையிலே இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலாம் இந்த திமுக காரணம் தாங்க செஞ்சுட்டு கிடப்பானா. இந்த திமுக நாடகத்தில் இதுவும் ஒன்று தாங்க த புதுசு. உண்மையிலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் தான் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இருக்கு பாருங்க. திமுக வந்து ஒவ்வொரு படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலும் மாணவிகள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நஞ்சை விதைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவோட கேடுகெட்ட அரசியல் இதுவும் ஒன்றுங்க.